Hey cuties, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். நம்மளோட இதை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம இன்ஸ்டா பேஜில் தான் அப்லோட் பண்ணியிருந்தோம். நம்ம செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் எடுத்திருக்கோம். அந்த காரை எடுத்துகிட்டு சரி நம்ம கோயில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் இன்னைக்கு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நம்ம குலதெய்வ கோயிலுக்கு தான், அப்பா வீட்டு சாமி கோயிலுக்கு. நான் தேனி, இது ஆண்டிப்பட்டிக்கு அடுத்து குள்ளபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது, சங்கிலி கருப்பு. அங்கே தான் இப்போ இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அதுக்கான விலாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். போகிற வழியிலேயே நாங்கள் எப்பயுமே ஆண்டிப்பட்டியில் போயிட்டு தான் பூ மாலை எல்லாம் வாங்குவோம். இப்போ ஆட்டோவில் போவோம். ஸோ அதனால் அங்கெல்லாம் நிப்பாட்ட முடிச்சு இப்போ காரில் போயிட்டு பார்க் பண்ண முடியுமா என்னன்னு தெரில. ஸோ அதனால் நம்ம இங்கே மதுரை மாட்டுத்தாவணிலேயே மாலையெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம போகிற வழியில மாலை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரோடெல்லாம் வந்துட்டு அப்படியே நம்ம ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிற ஒரு ஃபீல் இருக்கா பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் அப்படியே இங்கே உள்ள என்ட்ரானோடனே ஒரு மாதிரி சில்லுன்னு ஆயிடுது. இந்த ரோடை கிராஸ் பண்ணுற வரையும் ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம வந்து உசிலம்பட்டி தாண்டி ஆண்டிப்பட்டி ரோட்டில் போயிட்டே இருக்கோம். அந்த கனவா வந்து ரொம்ப ஃபேவரட் எல்லாருக்குமே. நான் அது போயிட்டு பக்கத்தில் போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த கனவாவை. அதுக்கு முன்னாடி இந்த சீனரியே ரொம்ப செம்மையாக இருக்கும், ரெண்டு பக்கம் ரோடும். இப்போ வந்து நமக்கு சம்மர்னால சம்மர்லேயே கொஞ்சம் நமக்கு அப்படியே ஒரு மாதிரி லைட்டாக கூலாக தான் இருக்கும். வின்டர் சீசன்லாம் பயங்கரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அடிக்கடி வர்றதுனால தெரியும் இந்த இடம் செம்மையாக இருக்கும். நம்ம போகிற வழியில் உங்களுக்கு கனவா பார்க்கலாம். இதுதான் டியர்ஸ் ஆண்டிப்பட்டி கனவா. அப்படியே மலைகளுக்கு நடுவுல போகும் ரோடு. ஆண்டி ஐயோ பாட்டு பாடக்கூடாது, அது இதாயிடுவோம்.
ஏன் ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டி பெண்குட்டி பேச்சி ஓ உசிலம்பட்டி கூட மேல கூட வச்சு குச்சலூர் போற வழியா.
இது ரயில்வே ட்ராக். இப்போ இது ஆக்டிவேட்ல தானேப்பா இருக்கு?
ம் ம் ஆமாம்.
தேனி போறது, தேனி போறதுக்கான ட்ராக். இதெல்லாம் வந்து ஷூட்டிங் ஏரியா. நம்ம இந்த மூவிலாம் இங்கே தான் எடுத்தாங்க. சுந்தரபாண்டியனா, சுந்தரபாண்டியன் மூவி எல்லாம். வனவிலங்குகள் கடக்கும் இடம், மெதுவாக செல்லவும். ஃபாரஸ்ட் ஏரியா இதெல்லாமே.
கேப்டன் பிரபாகரன் இதில் எடுத்தாங்க.
கேப்டன் பிரபாகரன்.
இந்த ட்ரெயினில் வர சீன் ஒன்று இருக்கும் பாருங்க.
ம்.
இதோ
பார்த்தீங்களா மக்களே, இவ்வளவும் வரலாற்று சிறப்புமிக்க இடமா இருக்கு. இது வந்து இங்கே வருது பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடில் ஒரு கோயில். அது ட்ராவலில் போகிறவங்க எல்லாம் இங்கே கோயிலில் வந்து காசு போட்டுட்டு போவாங்க. இது சாஸ்தா கோயில். நம்ம இப்போ ஆண்டிப்பட்டிக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டோம். இதுதான் ஆண்டிப்பட்டி. நாங்கள் வந்து எப்பயுமே பூ வாங்குற இடம் வந்து இந்த இங்கே லெஃப்ட் சைடில் இது இதுன்னு நினைக்கிறேன்.
இங்க சூடம் வாங்கினமாங்க. ஆ சூடம் வாங்கலைன்னு நினைக்கிறேன்.
நீ தான் வாங்கின.
அங்கே காருக்கு வச்சிங்க அப்போ இந்த இந்த லெஃப்ட் சைடில்
வாங்கி
வீட்டுல இருந்து கொண்டு வந்தது.
இருக்குல்ல, இங்கே இங்கே தான் வந்து பூ வாங்குவோம், இது மாலை வாங்குவோம். இந்த இங்கே வந்து தேங்காய் பழம் இதெல்லாம் வந்துட்டு இங்கே வாங்குவோம். அப்படி வாங்கிட்டு கிளம்பு. இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. ஆட்டோவில் வரும்போது ஒன்றும் தெரியாது. இப்போ நம்ம கார் எங்கிட்ட நிப்பாட்டிட்டு அதை எடுத்துட்டு இதாகவே இருக்கும்ல. ஸோ அதனால நம்ம அங்கே மாட்டுத்தாவணிலே வாங்கியாச்சு. வெயில் பார்த்தீங்களா, பயங்கரமாக இருக்குது வெயில்.
அதான் உன்கிட்ட கேட்டேன்.
இது வேற அப்பப்போ வைபர் வேற ஆன் ஆயிக்குது கொஞ்சம். ஆனால் மேலே மேகம் மூட்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை ஈவினிங்க்கு மேலே மழை வருமோ என்னமோ தெரியல. அவ்வளோதான், ஆண்டிப்பட்டி வந்துட்டோம்.
மழையெல்லாம் வந்துச்சுன்னா
இதை அப்படியே கிராஸ் பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்ம கோயிலுக்கு சீக்கிரமாக போயிடலாம். இன்னும் வைகை டேமுக்கு வந்து ஆறு கிலோமீட்டர் இருக்குது. ஆண்டிப்பட்டியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் டேம் வந்துடும். நான் ஃபர்ஸ்ட் பின்னாடி தான் உட்காந்துருந்தேன். அப்புறமா நமக்கு முன்னாடி உட்காரதான் ரொம்ப பிடிக்கும்ல. ஸோ அதனால நம்ம முன்னாடி வந்தாச்சு. அம்மா, என் தம்பி, மிது எல்லாரும் பின்னாடி. மிது ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கான். என் தம்பிக்கு தூக்கம் வந்துருச்சு. ஸோ அதனால அவன் தூங்கிட்டான். டேடி தான் டிரைவ் பண்றாங்க. ரொம்ப நாள் டச்சு விட்டு போச்சு காரு வந்து எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஜென் ஜென் வச்சிருந்தோம். அப்புறம் அதை கொடுத்துட்டோம்ல அப்பா உடம்பு சரியில்லாதப்ப. அப்புறம் அதுலேருந்து அப்பாவுக்கு அப்படி அது வந்து நார்மலு, இது வந்து அது வந்து நார்மல் ஸ்டேரிங்கு, இது வந்து பவர் ஸ்டேரிங்ல. ஸோ அதனால கொஞ்சம் அப்பாவுக்கு டச் விட்டு போச்சு. அப்பா வந்து ஒரு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இப்போ ஆம்னி ஓட்டுனீங்க?
பதினஞ்சு பத்து வருஷம்.
பதினஞ்சு வருஷமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து அப்பா ஆம்னி ஓட்டுனாங்க. ஸோ அதுக்கப்புறமா நிறைய டச் விட்டு போச்சா. அதனால நேற்று சும்மா டெஸ்ட் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து வண்டி எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிட்டே வந்து அப்படி போங்க இப்படி போங்க இப்படி போங்கன்னு அப்பா கொஞ்சம் டென்ஷன் ஆகி, ஏமா பத்து பிள்ளை பெத்தவனுக்கு ஒத்த பிள்ளை பெத்தவ வந்து புத்தி சொல்லுவாளா அந்த மாதிரி சொல்லிட்டு வரீங்க, எல்லாரும் பேசாம வரீங்களா, இல்ல நான் இறங்கிக்கிறேன் ஒரு ஆக்டிங் டிரைவர் வச்சு நீங்க பைக்குங்கம்மா அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆயிட்டாங்க. சரி கூலாங்க கூலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூல் பண்ணி எங்க அப்பா போட்டு வச்சுட்டு இருக்கோம். நல்லா தான் ஓட்டுவாங்க. பட் இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பயம், அவ்வளவுதான்.
ஏய் பாதுகாத்துக்கடா.
ஆஹ் பக்கத்துல வந்துட்டோம். நம்ம டேம் கிட்ட போயிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ காட்டுறேன். இது வந்துட்டு மானோட சரணாலயம் சொல்லுவாங்க, இந்த தெரியுதா? இதுதான். நிறைய மான் இருக்கும், நம்ம பக்கத்துலயே பார்க்கலாம். பட் பார்க்க முடியுதான்னு தெரியல, பார்ப்போம். முள்வேலி வரும்ல, அந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அம்மா அதிர்ஷ்டத்துக்கு கிடைக்குதா? நம்ம திரும்ப ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு இறங்கி நான் காட்டுறேன். ஏன்னா இப்போ வந்து அவ்வளோவா தெரியாது, உள்ளதான் இருக்கு. ஏன்னா அந்த முள் செடியா இருக்கா, அதுக்குள்ளதான் இருக்கும்.
தெரியல. நான் வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அதே மாதிரி இது கரெக்டாக எண்ட் ஆகுற இடத்துல டேம் தெரியும்.
கொஞ்சம் மெதுவாகவே போகணுங்க. எங்க கா மான பார்க்க.
ஆ மானை பார்க்கலான்னா இறங்கிதாம்மா பார்க்கணும். வரும்போது இறங்கி பார்ப்போம்.
இல்லை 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 இல்லை, மெதுவாக போ, மெதுவாக.
உங்களுக்கு டேம் தெரியுதா? டேமை வந்து ரீச் பண்ணிட்டோம். வைகை டேமை. நம்ம சொன்னோம்ல வெயில் அடிக்குது மழை வர மாதிரி இருக்குன்னு, அப்படியே கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அங்கே கோயில் பக்கத்தில் வந்தோடனே இப்போ சுத்தமாக வெயிலே இல்லை. நாம வந்துட்டு இது பாருங்களேன், அடுத்து அந்த ரோடோடதே தெரியல. இந்த பக்கம் என்ன வண்டி வருதுன்னே சுத்தமா தெரியல. ஏ மழை வந்துருச்சு. சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு. நம்ம டேமே ரீச் பண்ணிட்டோம். அப்பா மழைப்பா செமல்ல.
அதான் டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் தான் பழகணும்.
ஆமாம்மா, டிரைவிங் ஸ்கூல் கண்டிப்பா போகணும். சீக்கிரமா நம்மளும் வண்டி ஓட்டி பழகுறோம். டேம் வந்துட்டோம். அப்படியே ஆப்போசிட்ல தெரியுது பாத்தீங்களா, அதுதான் டேம். ஸோ வண்டி இது பிளர்ரா.
நீ சொல்ல போனா நான் வைடாக தான் வந்திருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் கொஞ்சம் வந்து பார்க்க வரலாம்.
இதுல நம்ம வந்து இப்போ ரைட்ல கட் ஆயிடுவோம். டேம்க்கு வந்து நம்ம லெஃப்ட்ல போகணும். நம்ம வந்து ரைட்ல கட் ஆயிடுவோம். பட் இங்கேருந்து பார்த்தாலே டேம் தெரியும் நல்லா அழகா.
லெஃப்ட்லலாம் கட் பண்ணல, நின்று போகல.
அதுதான் லெஃப்ட்ல கட் பண்ணி உள்ள போகணும்னு சொல்றேன்.
தெரியல, நான் வைடாக
இது யூடியூப்காகமா. இதோ இதுதான் டேம்.
ஃபாலோ பண்ணு.
ஆத்துல தண்ணி கொஞ்சோண்டு தான் போகுது. தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆனால் மட்டும்தான் மேலே வரும். இல்லைன்னா தெரியுது உங்களுக்கு கீழே மட்டும்தான் தண்ணி போயிட்டு இருக்கு. பட் அந்த அது எல்லாத்துலேயும் மேலே வந்து ஃப்ளோ ஆகும்போது ஒரு தடவை பார்த்தோம், செம்மையாக இருந்தது, சூப்பராக. ஒரே ஒரு தடவை தான் நானே இந்த மாதிரி பார்த்துருக்கேன்.
நீ எப்படா பார்த்த?
அதான் பெருசு.
இதுதான் சுகர் ஃபேக்ட்ரி, ஆண்டிப்பட்டியில் இருக்க சுகர் ஃபேக்ட்ரி. இதை விட்டுட்டா மதுரைன்னு பார்த்துட்டா அலங்காநல்லூரில் ஒன்று இருக்குது. பட் ஆனால் இதுதான் வந்து பெரிய சுகர் ஃபேக்ட்ரி.
அதுதான் பெருசு.
எது?
அழகான உள்ளது.
அலங்காநல்லூர் தான் பெருசா? அலங்காநல்லூர் தான் பெருசா? பட் ஆனால் இதுவுமே பெருசாக தான் இருக்கும். இதை விட என்ன பெருசா வேணும் சொல்லுங்க.
அதுதான் பெருசு எனக்கு தெரிஞ்ச அளவு.
அது ரொம்ப ரொம்ப பெருசு.
பாருங்க, இதான் சுகர் ஃபேக்ட்ரி.
ஏங்க அது சின்னதுங்க.
எது?
இந்த ஏரியால அப்படியே நம்ம ஹில்ஸ்ல இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். வீடெல்லாம் பார்த்தீங்களா அப்படியே ஒரு மாதிரி ஏத்தத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. பயங்கரமான ஏரியா அதெல்லாம். இப்போ நம்ம வந்து கோயில் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது தான் நம்ம இங்கெல்லாம் வீடியோ பண்ணணும். நம்மளோட ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் எல்லாமே இங்கே தான் எடுக்கணும். வர வழியில எடுப்போம். பட்டு இந்த ஏரியாவோட அழகை வார்த்தையால் சொல்ல முடியாது, அவ்வளவு அழகு.
அவ்வளோதான், பக்கத்துல வந்துட்டோம், ரீச் ஆயிட்டோம். சூடம் வாங்க மறந்தாச்சு, எல்லாம் மறந்துருந்தேன். எங்க வீட்டு தாய் கிழவி மறந்து இருந்துருச்சு. தாய் கிழவி சூடம் எங்க? சூடம் எங்க?
வயசாயிடுச்சுல, அதனால எல்லாமே மறக்கும்.
உங்களை பார்த்தா வயசான மாதிரியா தெரியுது. வயசானாலும் உங்க உங்க அழகும் இளமையும் இன்னும் உங்களை விட்டு போகல. ஸோ வந்து தம்பி சூடம் வாங்க போயிருக்கான். சூடத்தை வாங்கிட்டு நம்ம இப்போ கோயிலுக்கு போயிடலாம். டாடி உங்களை எவ்வளோ வந்து இது பண்ணாங்க, டென்ஷன் பண்ணோம். பக்கத்துல வந்துட்டோம். தெரியுதா அந்த கிராமம்? அரிய ஒரு அழகான கிராமம்.
வெக்கையா இருக்கா?
ரைட் சைட்ல இருக்காரே இந்த குதிரையில, அவர் தான் எங்க குலதெய்வம் சங்கிலி கருப்பு, சங்கிலி முத்தையா.
இங்கே முத்தையா.
சங்கிலி கருப்புன்னு சொல்லுவாங்களப்பா, சங்கிலி முத்தையா.
முத்தையா தான் சொன்னேன், முத்தையா.
பசங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்களே. இது வந்து ஆறு, அப்படியே ஆத்து ஓரமா இருக்கும், செம்மையா இருக்கும். அப்பா இங்கனே கூட பார்க் பண்ணிருந்தோம்.
இது எத்தனை நாள் இங்கே பார்த்தீங்களா?
ஆ ரீச் ஆயிட்டோம். இதுதான் கோயில். இங்க ஆத்து ஓரமா இருக்கும். காட்டாத்து வெள்ளம் வந்தா இங்க தண்ணி செம்மையா வரும். ஒரே ஒரு தடவை தான் அதுவும் பார்த்துருக்கோம். ஒரு தடவை காட்டாத்து வெள்ளத்துல தண்ணி. இதான் எங்க சாமி சங்கிலி முத்தையா சுவாமி திருக்கோயில், கொல்லபுரம். நம்ம கார் உங்களுக்கு காட்டவே இல்லைல்ல. இதுதான் நம்ம காரு, ஹூண்டாய் ஐ டென். காத்து நல்லா சூப்பரா அடிச்சிட்டு இருக்கு. எப்படி இருக்கு காரு? கார் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மிது அவர் நல்ல உள்ள ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஹாய் சொல்லுங்க. இது ஆறு. ஆத்துக்கு அந்த பக்கம் வந்து ஃபுல்லா வந்து வாழைத்தோப்பு, எல்லாமே விவசாய நிலம். அதெல்லாம் அப்படியே அந்த சைடு ஃபுல்லா இருக்கு. எல்லாம் அப்படியே மலையடி ஓரமா வரும். இது வந்து விநாயகர் கோயில். ஃபர்ஸ்ட் விநாயகர் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு அப்புறம்தான் இங்கே கோயில் போவோம். கொஞ்சம் நெருஞ்சி முள்ளா இருக்கும், அதுதான் ஒரு இது. பட் செருப்பு போடாம தானே வரணும். நாங்கள் எல்லாம் செருப்பு போடாம தான் நடக்கிறோம். இது நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வர்றது, இந்த சீனரியே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகா இருக்கும். விநாயகர் கோவிலுக்கு வந்தாச்சு. ஆத்தோட வியூ. லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஓடுதா, இதில் போயிட்டு கால் கழுவிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டுருவாங்க.
அறிவு முடியல விட்டோம்.
இப்போ விநாயகருக்கு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சுற்றிட்டு அப்பா வந்து செதற தேங்காய் போடுவாங்க. ஸோ நம்ம கோயிலில் ஒரு ரவுண்டு சுற்றி வந்துடலாம். சுற்றி வந்தாச்சு. ஓடே. இதெல்லாம் வந்து வேண்டுதலுக்காக மணி எல்லாம் வாங்கி வைப்பாங்கல்ல, மணி அருவா எல்லாம் வாங்கி வைப்பாங்க. அதுக்காக இந்த இடம் ஊஞ்சல் முன்னாடி வந்து அங்கே தான் இருந்தது ஊஞ்சல், அங்காள ஈஸ்வரி. அப்புறம் அந்த ஊஞ்சல் கொஞ்சம் இதாகிட்டதுனால புதுசாக இங்கே போட்டாங்க. இங்கே வந்து நாகம்மா அவங்க சிலை எல்லாம், விநாயகர் அவங்க சிலையெல்லாம் இங்கே இருக்கும். இவர் சங்கிலி முத்தையா. முன்னாடி வந்து இந்த படியெல்லாம் இல்லை, இப்போ ரீசெண்டாக தான் எல்லாமே வேலை பார்த்து. முன்னாடிலாம் அப்பா வந்து அப்படியே சிலை மேலே ஏறி அப்படி தான் போடுவாங்க. இப்போ வந்து இந்த படி போட்டிருக்கனால ரொம்ப ஈஸியாக இருக்குது, மேலே ஏறி நல்லா போடலாம் மாலையை. இந்த மாலை இன்னைக்கு அவருக்காகவே ஐயாவுக்கு மாலை போட்டாச்சு. இந்த பூ எல்லாம் இன்னைக்கு இவருக்காகவே இருந்திருக்கு. பாருங்களேன், நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அவர் போட்டிருக்கோம். இந்த இடம் எல்லாமே வந்து திருவிழா சமயத்தில் பொங்கல் வைக்கிறதுக்கு, அது போக இங்கே எப்படின்னா வந்து ஆடு அறுப்பாங்க. ஆடு அறுத்து இப்போ ரொம்ப ஸ்பெஷலாலாம் சமைக்க மாட்டாங்க. மஞ்சள் சீரகம் அந்த மாதிரி மட்டும் வச்சு செய்வாங்க. அதுவும் லேடிஸ்லாம் செய்ய மாட்டாங்க, ஒன்லி ஜென்ட்ஸ் மட்டும்தான். அதுவும் பங்காளிக சாப்பிட்றத விட அப்படி செய்கிறது இந்த ஊருக்காரவங்களுக்கு தான் முன்னுரிமை. ஏன்னா இது வந்து ஊர் காவல் தெய்வம். ஸோ அதனால் இந்த ஊருக்காரவங்களுக்கு தான் முன்னுரிமை. அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிடணும், அதுக்கப்புறம் தான் பங்காளிகளுக்கே உரிமை இருக்குது. இது பார்த்தீங்களா, பெண்கள் உள்ளே வர அனுமதி இல்லை, வரக்கூடாது. பட் நாங்கள் போகலாம், இருந்தாலும் கொஞ்சம் நம்ம சாமிக்கு பயப்படணும்ல, அதுக்காக சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த பொங்கல் வைக்கிற இடம் இருக்குல்ல, அங்கே வந்து நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கோம். பட் ஆனால் எங்கள் மம்மி வந்து வேண்டாம் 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 அப்படின்ட்டாங்க. ஸோ அதனால் போகலை.
தாய் கிழவி உத்தரவு போட்டதுக்கு அப்புறமா எப்படி போக முடியும்?
நான் உத்தரவு போடல, வந்தா அவர் உத்தரவு போட்டிருக்காரு.
பார்த்தீங்களா எப்படி பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது? சாமி சொல்லுதா வரக்கூடாதுன்னு? அப்படிலாம் சாமி சொல்லாது. அவங்கவுங்களா அப்படி முடிவு எடுத்துக்கிறாங்க. சரி ஓகே, அதை எதுக்கு நம்ம மாற்றுவானே, நம்ம பேசாமல் இருந்தீங்க நின்று சாமி கும்பிட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் சாமி இருக்காரு தான், அவ்வளோதான். ஏ சேட்டைக்காரி இங்கே பாருடி, அவர் சேட்டை பயங்கரமாக இருக்கு.
இங்க பாரு, இந்தா இந்த அம்மா கூப்பிடுது பாரு.
மிதோ இங்கே பாரு, எல்லாம் போகிற இடம் ஃபுல்லாக புதையல் எடுத்துக்கிட்டே இருக்க நீ. அங்கே பாருங்க தலையில் காயத்தை பார்த்தீங்களா? கார் எடுக்கிற போகிற அன்னைக்கு போயிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து அந்த காயம் இவருக்கு. இவன் வேற ஓடிட்டே இருக்கான். சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ சாமி கிட்ட இருந்து மாலை வச்சு எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம வந்து வண்டியில இப்போ போட போறோம். ஓப்பன் பண்ணி என்னடா பார்த்துட்டு இருக்க?
அப்ப இதை எங்க வச்சு கட்டுவ?
உள்ள ஓப்பன் பண்ணாதான் கட்ட முடியுமா? மழை வந்துருச்சு, செம்மையா மழை வரப்போதுன்னு சொல்லிட்டே இருந்தோம். அப்படியே சாமியை கூலிங்கா பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. செம்ம மழை, செம்ம மழை இல்லை, லைட்டாக தான் மழை பெய்யுது. பட் ஆனால் போக போக நல்லா மழை வரும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம்லாம் பயங்கரமான மழை. சூப்பரான சில் கிளைமேட்டோட சாமி கும்பிட்டுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் எடுக்கணும். அது போக நம்ம வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சே கொண்டு வந்துட்டோம். நம்ம நம்ம வந்து வரும்போதே புளி சாதம்லாம் செஞ்சு கட்டி கொண்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா இங்கெல்லாம் வந்து நான்வெஜ் தான் நிறையா கிடைக்கும், வெஜ்ஜு கிடைக்காது. நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டு தம்பிக்காக விரதம் இருக்கனால நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வெஜ்ஜு மட்டும் தான். ஸோ போகிற வழியில ஏதாவது ஒரு நல்ல இடமா பார்த்து உட்காந்து அந்த கொண்டுட்டு வந்த புளியோதரையை நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம எடுக்க வேண்டிய வீடியோஸ்லாம் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
இப்போ செம்ம கிளைமேட். நான் சொன்ன மாதிரியே மழை பயங்கரமா பெய்யுது. உங்களுக்கு தெரியுதா? செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ கொடைக்கானலே தோத்துரும் போல, அப்படி இருக்கு கிளைமேட்டு. செம்மையா மழை பெஞ்சு ஃபன்னோ ஃபன்னே.
இப்போ நம்ம வந்துட்டு வைகை டேம் உள்ள போக போகிறோம். வைகை டேம் போக போகிறோம்.
வாங்கிட்டு வரடா.
Parking charges. சாப்பிட வந்தாச்சு நம்ம வைகை டேமுக்கு. தை கிழவி வந்து எல்லாத்தையும் எடுத்து சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா பசிக்குதா?
இல்ல பசியா பின்ன.
சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். என்னடா பேசல சாப்பிட்றேன்னு நினைக்கக்கூடாது. என்னன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அதனால நாங்கள் புளி சாதமும் அதோட சேர்த்து சாப்பாடு வச்சு தண்ணி ஊற்றி மோரை வந்து தாளித்து கொண்டுட்டு வந்திருக்கோம் அப்படி சாப்பிட்லான்னு. ஸோ அதெல்லாம் நார்மல் தெரியல சாப்பிட முடியாது. அந்த மாதிரி பேசல தானே சாப்பிட முடியும். அதுக்காக தான் பேசன். என்னடா போகிற டபுளாக பேசனை தூக்கிட்டு திரியிறாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஓகே,
ஆமாம்.
நம்ம சொன்னபடி செகண்டு சாப்பாடு ஊற்றி மோர் தாளித்து அந்த மோர் ஊற்றி நெக்ஸ்ட்டு இதை சாப்பிடுவான். இவன் புளி சாதம் கொடுத்ததுக்கு சாப்பிட மாட்டேன்ட்டான், இப்போ இதை சாப்பிடுவான். அதுக்கு இந்த புளிக்கோட்டை, இந்த மோர் சாதத்துக்கு இந்த புளிக்கோட்டை வச்சு சாப்பிட்டா அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும்.
என்ன செலிப்ரிட்டி செலிப்ரிட்டின்னு பிச்சைக்காரி மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
நமக்கு சோறு தான் முக்கியம். சாப்பாடு எப்படி சாப்பிட்றவங்கெல்லாம் பார்க்கக்கூடாது. சாப்பாடு கிடைக்குதா சாப்பிட வேண்டியது.
மானங்கட்டவளே.
அப்புறம் மோர் சாதத்தெல்லாம் எப்படி சாப்பிடுவாங்க? இப்படி தான் சாப்பிட முடியும்.
ஓ, இதுக்கு பேர் தான் செலிப்ரிட்டியோ? ஓ,
ஏ செலிப்ரிட்டிக்கெலாம் பசிக்காதா?
பசிக்கும் பசிக்கும் பசி.
நம்ம வைகடாம் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு கோயில் ட்ரிப்பு முடிஞ்சிச்சு. இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரிப் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த விளாக்ல உங்களை பார்க்குறேன். டாடா பாய் பாய் சொல்லிருங்க எல்லாரும்.
Bye bye bye.
Daddy
பாய்.
பாய்.